بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على رسولك سيدنا وسندنا وشفينا ونبينا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين يا حي يا قيوم برحمتك نستغيث. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن سهلا إذا شئت. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم. الحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا دينا إلا أديته ولا مرضا إلا شفيته ولا حاجة هي لك رضا إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين. யா அல்லாஹ், எங்களுடைய அனைவருடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. எங்கள் பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. சகோதர சகோதரி பாவங்களை மன்னித்தருள்வாயாக. உற்றார் உறவினர் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. இந்த ஊர்வாசிகள், இந்த மஹல்லாவாசிகளுடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. உலகத்தில் வாழக்கூடிய அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து எங்களை இன்று பிறந்த பாலகரை போன்று ஆக்கி வைப்பாயாக. பரிபூர்ணமான ஈமானை தருவாயாக. பரிபூர்ணமான யக்கீனை தருவாயாக. ஈமானோட வாழ்ந்து ஈமானோட மரணிக்க தௌஃபீக் செய்வாயாக. வாழும் காலமெல்லாம் ஐந்து நேர தொழுகை இமாம் ஜமாத்துடன் தக்பீர் தஹரீமாவுடன் முதல் சஃபுல தொழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. உன்னை பார்ப்பதை போல தொழ தௌஃபீக் செய்வாயாக. நீ பார்க்கிறாய் என்ற எண்ணத்தோட தொழ தௌஃபீக் செய்வாயாக. உள்ளச்சத்தோட தொழ தௌஃபீக் செய்வாயாக. பொடுபோக்கா தொழும் பாதுகாப்பாயாக. வாழ்க்கையில என்ன தேவைகள் ஏற்பட்டால் அன்றைக்காக தொழுது தேவைகளை கேட்டு பெறக்கூடிய ஆக்கி வைப்பாயாக. ஸல்லல்லாஹு எப்படி தொழுது காட்டினாலும் அப்படி தொழ தௌஃபீக் செய்வாயாக. குர்ஆன் ஹதீஸுடைய ஞானத்தை தருவாயாக. மார்க்கத்துடைய அறிவு ஞானத்தை தருவாயாக. இல்ம நாஃபியை தருவாயாக. கபருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய இல்மை தருவாயாக. உன்னுடைய மாரிஃபத்துடைய இல்மை தருவாயாக. உன்னுடைய வல்லமையை குதிரத்தை புரியக்கூடிய ஆற்றலை தருவாயாக. யா அல்லாஹ் யா ரஹ்மர் ராஹிமீனே, எங்களுக்கு வாழ்க்கையில திக்ருள்ள வாழ்க்கையை நசீபாக்கி வைப்பாயாக. உன்னை மறந்து வாழக்கூடிய வாழ்க்கையிலும் பாதுகாப்பாயாக. உன்னுடைய ஞாபகத்தோடு எங்கள் வாழ்க்கை கலை தௌஃபீக் செய்வாயாக. நல்ல ஞாபக சக்தியை தருவாயாக. நல்ல திறமையை தருவாயாக. நல்ல ஆற்றலை தருவாயாக. யா அல்லாஹ், உயர்ந்த குணத்தை தருவாயாக. உயர்ந்த பண்புகளை தருவாயாக. விட்டு கொடுக்கும் மனப்பான்மையை தருவாயாக. பெரியவர்கள் கண்ணியம் செய்யும் பாக்கியம் தருவாயாக. சிறியவர்கள் மீது அன்பு காட்டக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. அகங்காரம் ஆணவத்துடன் பாதுகாப்பாயாக. பணிவை தருவாயாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி எப்படி வாழ்ந்து காட்டினார்களோ, வாழ சொன்னார்களோ அப்படி வாழ தௌஃபீக் செய்வாயாக.
எல்லோருடைய ஹக்கை நிறைவேற்ற தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், பெரியவர்கள் மீது அன்பு காட்ட தௌஃபீக் செய்வாயாக. பெரியவர்கள் கண்ணியம் பாக்கி தருவாயாக. சிறியவர்கள் மீது அன்பு காட்டக்கூடிய தௌஃபீக் தருவாயாக. உலமாக்களை மதிக்கக்கூடிய ஆக்கி வைப்பாயாக. ஹாஃபிதுங்களை மதிக்கக்கூடிய ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், தீன்தார்களை மதிக்கக்கூடிய ஆக்கி வைப்பாயாக. ஒவ்வொரு நபர்களையும் மதிக்க தௌஃபீக் செய்வாயாக. எல்லோருடைய ஹக்கை நிறைவேற்ற தௌஃபீக் செய்வாயாக. அடுத்தவருடைய ஹக்கை அபகரிப்பட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், கணவன் மனைவியுடைய ஹக்கை நிறைவேற்ற தௌஃபீக் செய்வாயாக. மனைவி கணவனுடைய ஹக்கை நிறைவேற்ற தௌஃபீக் செய்வாயாக. பெற்றோர்கள் குழந்தைகளுடைய ஹக்கை நிறைவேற்ற தௌஃபீக் செய்வாயாக. குழந்தைகள் பெற்றோர்களுடைய ஹக்கை நிறைவேற்ற தௌஃபீக் செய்வாயாக. சகோதரர்கள் சகோதரி ஹக்கை நிறைவேற்ற தௌஃபீக் செய்வாயாக. சகோதரிகள் சகோதரி ஹக்கை நிறைவேற்ற தௌஃபீக் செய்வாயாக. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுடைய ஹக்கை நிறைவேற்ற தௌஃபீக் செய்வாயாக. ஒரு மனிதன் மனிதனுடைய ஹக்கை நிறைவேற்ற தௌஃபீக் செய்வாயாக. எங்களுடைய எல்லா ஆமால்களையும் இஹ்லாஸ் நசீபாக்கி வைப்பாயாக. பேருக்காக வேண்டி புகழுக்காக வேண்டி செய்யும் பாதுகாப்பாயாக. உன்னுடைய பொருத்தத்தை தேடி தேடி எல்லா காரியமும் செய்ய தௌஃபீக் செய்வாயாக. உலகமெங்கும் ஹிதாயத்துடைய காற்று வீச எங்களை காரணஸ்தலாக்கி வைப்பாயாக. இந்த மதரசாவை கபூல் செய்வாயாக. இந்த மதரசாவை கண்டு அல்லும் பகலும் பாடுபடக்கூடிய கபூல் செய்வாயாக. இதற்காண்டி உதவி செய்யக்கூடிய கபூல் செய்வாயாக. இதற்காண்டி ஆசிரியர்களாக இருந்து பணி செய்யக்கூடிய கபூல் செய்வாயாக. அல்லாஹ், இங்கே ஓதக்கூடியவர்களை கபூல் செய்வாயாக. அவருடைய பெற்றோர்களை கபூல் செய்வாயாக. அவருடைய குடும்பத்தாரை கபூல் செய்வாயாக. யாரெல்லாம் இதற்காண்டி எந்தெந்த வகையில் உதவி செய்கின்றார்களோ உடலால, பொருளால, துவாவால எல்லா வகையிலும் அவர்களுக்கு உதவி செய்வாயாக. மேலான அந்தஸ்தை கொடுப்பாயாக. யாரெல்லாம் நாங்களும் பலகீனமானவர்கள் யா அல்லாஹ், உடலாலும் பலகீனம் யா அல்லாஹ், யா அல்லாஹ் பொருளாலும் பலகீனம் யா அல்லாஹ், ஈமானாலும் பலகீனம் யா அல்லாஹ், ஆமானாலும் பலகீனம் யா அல்லாஹ். எங்களை கொண்டு எந்த காரியம் நடக்க முடியாது யா அல்லாஹ். உன்னுடைய சக்தியின் மீது தான் நம்பிக்கை வைத்திருக்கிறோம் யா அல்லாஹ். நீ மிக பலமுள்ளவன் யா அல்லாஹ், வல்லமை உள்ளவன் யா அல்லாஹ். நீ நாடினால் எதுவும் நடக்க முடியும் யா அல்லாஹ். உன்னுடைய குதிரத்தை கொண்டு தான் இதுவரை இது நடந்திருக்கிறது யா அல்லாஹ். இனிமேல் நடக்க வேண்டியது உன்னுடைய குதிரத்தை கொண்டு தான் நடக்க வேண்டியிருக்கிறது யா அல்லாஹ். எங்களால் என்ற முயற்சி செய்கின்றோம் யா அல்லாஹ். நிறைவேற்றி தரும் உன்னுடைய பொறுப்பாக இருக்கிறது யா அல்லாஹ். அடுத்த ஆண்டுக்குள்ள இங்க என்னென்ன கட்டடங்கள் கட்டப்பட வேண்டியிருக்கிறதோ, எதெல்லாம் தேவையா இருக்கிறதோ எங்களையோட நீ மிக அறிந்தவன் யா அல்லாஹ். அதற்கு உன்னுடைய கைப கசானந்து உதவி செய்ய யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய கசானந்து உதவி செய்தால் நிறைவு பெற முடியும் யா அல்லாஹ். எங்களுடைய எந்த பொருளாதாரத்தை கொண்டு எதுவும் நடக்காது யா அல்லாஹ். அந்த பொருளாதாரத்தை நீ நாடினால் தான் அதை கொண்டு வேலை செய்ய முடியும் யா அல்லாஹ். நீ உன்னுடைய குதிரத்தை கொண்டு, வல்லமையை கொண்டு, சக்தியை கொண்டு உன்னுடைய அருளால் அந்த அந்த கட்டடங்களை நிறைவேற்றி தருவாயாக. மகத்தான மதரசாவாக்கி வைப்பாயாக. இங்கிருந்து பல்லாயிரக்கணக்கான ஹாஃபிஸ்கள் உருவாக்க தௌஃபீக் செய்வாயாக. ஆலிம்களை உருவாக்கி வைப்பாயாக. காரிகளை உருவாக்கி வைப்பாயாக. தாய்களை உருவாக்கி வைப்பாயாக. ஹாதிகளை உருவாக்கி வைப்பாயாக. முஃததிகளை உருவாக்கி வைப்பாயாக. முத்தகைங்களை உருவாக்கி வைப்பாயாக. தாய் தன் கண்குளிர்ச்சியான குழந்தைகளை உருவாக்கி தருவாயாக. தாய் தன் துவா செய்யக்கூடிய குழந்தைகள் உருவாக்கி தருவாயாக. உன்னுடைய கட்டளை முன் நடக்கக்கூடியவர்களை உருவாக்கி தருவாயாக. உன்னுடைய ஹபீபுடைய சுன்னத்து படி நடக்கக்கூடியவர்களை உருவாக்கி தருவாயாக. உன்னுடைய கட்டளை உன்னுடைய ஹபீபுடைய சுன்னத்தை உலகம் போல கொண்டு சேர்க்கக்கூடியவர்களை உருவாக்கி தருவாயாக.
மதுவிற்கும் மாதுவிற்கும் அடிமையாகக்கூடிய குழந்தையை பாதுகாப்பாயாக. யாரெல்லாம் எங்களுடைய தேவைகளை நீயே பூர்த்தியாக்கி வைப்பாயாக. எங்களுடைய வியாபாரத்திலே, உத்தியோகத்திலே, தொழிலில், ஆயுள்ல எல்லாத்தையும் பறக்க செய்வாயாக. எல்லோருக்கும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கிய தருவாயாக. ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கிய தருவாயாக. எங்களை யாரெல்லாம் வியாதியா இருக்கணும் யா ஷிஃபாக்கி வைப்பாயாக. யாரெல்லாம் கடனாக இருக்கின்றோமோ கடன்களை தீர்த்து வைப்பாயாக. யாரெல்லாம் வயது வந்த ஆண்கள் பெண்களை வைத்திருக்கணுமோ சாலிகான ஜோடிகளை நீத்தி வைப்பாயாக. சுன்னத்தான நிக்கா நடைபெற தௌஃபீக் செய்வாயாக. நிக்கா நடைபெற்றவர்களுக்கு சாலிகான குழந்தையை தருவாயாக. யாருக்கு ஆண் குழந்தை இல்லையோ ஆண் குழந்தையை தருவாயாக. யாருக்கு பெண் குழந்தை இல்லையோ பெண் குழந்தையை தருவாயாக. யாருக்கு குழந்தையே இல்லையோ குழந்தையை பாக்கி தருவாயாக. தந்திருக்கக்கூடிய குழந்தை உனக்கு பொருத்தமான குழந்தையாக்கி தருவாயாக. உன்னுடைய கட்டளை நடக்கக்கூடிய குழந்தையாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மான் ராஹிமீனே, எங்களை விட்டும் யாரெல்லாம் சென்று விட்டார்களோ அவருடைய கபரை சொர்க்கத்தின் பூஞ்சோலை ஆக்கி வைப்பாயாக. ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் நசீபாக்கி வைப்பாயாக. மேலான அந்தஸ்தை கொடுப்பாயாக. இருக்கக்கூடிய அனைவருக்கும் நீண்ட ஆயுளை தருவாயாக. நிறைந்த ஹைர் பர்க்கத்தை தருவாயாக. பல்லாண்டு காலம் சீரும் சிறப்புமாக வாழ தௌஃபீக் செய்வாயாக. நோயற்ற வாழ்வை தருவாயாக. குறைவற்ற செல்வத்தை தருவாயாக. அந்த செல்வத்தை உன்னுடைய பாதையில் செலவு செய்ய தௌஃபீக் செய்வாயாக. யாரெல்லாம் எங்கிருந்து யாரெல்லாம் கைதியாய் ஜெயிலில் இருக்கின்றார்களோ சீக்கிரமா விடுதலையாக தௌஃபீக் செய்வாயாக. குற்றமற்றவர்கள் நிரூபிக்க தௌஃபீக் செய்வாயாக. இஸ்லாத்தின் மீது நல்ல பார்வையை கொடுப்பாயாக. முஸ்லீம்கள் மீது நல்ல பார்வையை கொடுப்பாயாக. சந்தேகமான பார்வையை பாதுகாப்பாயாக. மதரசாக்களை பாதுகாப்பாயாக. மஸ்ஜித்களை பாதுகாப்பாயாக. மக்தபுகளை பாதுகாப்பாயாக. கான்காக்களை பாதுகாப்பாயாக. மர்கஸ்களை பாதுகாப்பாயாக. தீனுடைய எல்லா இஸ்தாபங்களையும் பாதுகாப்பாயாக. நிஸ்வான மதரசாக்களை பாதுகாப்பாயாக. ஸ்கூல்களை பாதுகாப்பாயாக. காலேஜுகளை பாதுகாப்பாயாக. யூனிவர்சிட்டிகளை பாதுகாப்பாயாக. ஆசிரியர்களை பாதுகா பாதுகாப்பாயாக. ஆசிரியர்களை பாதுகாப்பாயாக. மாணவ மாணவிகளை பாதுகாப்பாயாக. நிர்வாகிகளை பாதுகாப்பாயாக. உதவி செய்யக்கூடிய பாதுகாப்பாயாக. இந்த சமுதாயத்தை நீயே பாதுகாப்பாயாக. எங்களை யாரிடத்திலே ஒப்படைத்து விடாதே யா அல்லாஹ். எங்கள் மீது அன்பு காட்டு யா அல்லாஹ். எங்கள் மீது கருணை காட்டு யா அல்லாஹ். இந்த இஸ்லாத்தை முஸ்லிம்களை அழிப்பதற்காண்டி, இந்த மதரசாக்களை அழிப்பதற்காண்டி, இந்த மஸ்ஜிதுகளை அழிப்பதற்காண்டி யாரெல்லாம் எந்தெந்த வகையில் திட்டங்கள் தீட்டுகின்றார்களோ அந்த திட்டங்களை ஃபெயிலியர் ஆக்கி வைப்பாயாக. அவர்களுக்கு இந்த மதரசாவுடைய மகத்துவத்தை புரிய வைப்பாயாக. இஸ்லாத்துடைய பாக்கியத்தை கொடுப்பாயாக. எங்களுக்கு ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு ஈமான பாக்கியத்தை கொடுப்பாயாக. அநியாயக்காரர்களை ஆட்சி செய்யக்கூடிய எல்லா மக்களையும் பாதுகாப்பாயாக. மனித சமுதாயத்துக்கு ஹிதாயத்தை கொடுப்பாயாக. அதற்கு இந்த மதரசாக்களை காரணமாக்கி வைப்பாயாக. உலகத்தில் எங்கெல்லாம் போர் நடைபெறும் போர் நிறுத்துவாயாக. நிரந்தர சமாதானத்தை உருவாக்கி வைப்பாயாக. குறிப்பாக காசா மக்களுக்கு வெற்றியை கொடுப்பாயாக. பலஸ்தீன் மக்களுக்கு வெற்றியை கொடுப்பாயாக. எல்லா எல்லா முஸ்லிம்களையும் பாதுகாப்பாயாக. எல்லா மனித சமுதாயத்தையும் பாதுகாப்பாயாக. எல்லோரும் ஒற்றுமையாக வாழ தௌஃபீக் செய்வாயாக. வேற்றுமையை விட்டும் பாதுகாப்பாயாக. உயர்ந்த குணத்தோட உயர்ந்த பண்புகளோட வாழ தௌஃபீக் செய்வாயாக. யாரெல்லாம் எங்களுக்கு துஆவுக்காண்டி வேண்டினார்களோ அவருடைய ஹலாலான ஹாஜத்தை பூர்த்தியாக்கி வைப்பாயாக. யாரெல்லாம் யாரெல்லாம் என்ன தேவைகளாக எங்களோட தேவைகளை நீ அறிந்தோன் யா அல்லாஹ், எங்களுடைய தேவைகளை நீயே பூர்த்தியாக்கி வைப்பாயாக. யார் வியாபாரத்திலே, உத்தியோகத்திலே, விவசாயத்திலே, தொழிலிலே நொடிந்து நொடிந்து போயிருக்கின்றார்களோ அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை தருவாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மான் ராஹிமீனே, இந்த மதரசா நாளொரு மேனியும் பொழுது வண்ணமா வளர்ச்சியடை தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த மதரசாக்காண்டி யாரெல்லாம் பாடுபடுகின்றார்களோ அத்தனை பேருக்கு மகத்தான உயர்ந்த அந்தஸ்தை தருவாயாக.
உலகத்திலே உயர்ந்த அந்தஸ்தை தருவாயாக, ஆகிரத்திலே மேலான சொர்க்கத்தை தருவாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மன் ராஹிமீனே, இந்த மிஸ்கீனுடைய துஆவை உன்னுடைய விசேஷ ரஹமத்தை கொண்டு கபூல் செய்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா மா கான சாலிஹா வ அஸ்லிஹ் லனா மா கான ஃபாசிதா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். ربنا اغفر لنا وارحمنا ولوالدينا ولمشايخنا ولأساتذتنا ولجيراننا ولمن أحب وأحسن إلينا ولمن أعانونا في ديننا ودنيانا ولمن أوصانا بالدعاء. وصلى الله تعالى وسلم وبارك على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم.